திருச்சிராப்பள்ளியை ஹெட் குவார்ட்டர்ஸாக இயங்கி வரக்கூடிய Ex Servicemen Contributory Health Scheme E C H S பாலிகிளினிக்கில் பல்வேறு பாலிகிளினிக்கில் வேக்கன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பேராமெடிக்கல் மற்றும் medical vacancies, medical officer, dental officer, nursing assistant, D H D T, driver, clerk, chowkidar, female attendant, medical officer, dental officer போன்ற பணியிடங்கள் வந்து இதில் இருக்குது. இதற்கு சிவிலியன் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேனும் அப்ளை பண்ணலாம். இந்த வேக்கன்சிஸ்லாம் எந்த கிளினிக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, E C H S உடைய பாலிகிளினிக் தேனி, திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, ஸ்ரீவில்லிபுத்தூர், கும்பகோணம், சிவகங்கை, நாகப்பட்டினம் போன்ற இடத்துல வந்து இந்த வேக்கன்சிஸ் இருக்குது. இதற்கெல்லாம் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன ஏஜ் குரூப் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம், எத்தனை வேகன்சி இருக்குது, இதற்கான ரெமுனரேஷன் என்ன அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலும் அதில் கொடுக்குறேன். இதில் இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் செப்டம்பர் நாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும், சரிங்களா?